அனைவருக்கும் வணக்கம். இது நிமிட கதைகள் நேரம். ரத்தினசிம்மர் ஒரு நாற்காலியிலே உட்கார்ந்திருந்தார். மருத்துவர் ஒருவர் அவர் தலையை சுற்றி கட்டு போட்டு கொண்டிருந்தார். கஜபதியும் அரண்மனையை சேர்ந்த வீரன் ஒருவனும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர் இரவு காவலனாக இருக்க வேண்டும் என்று யூகித்தான் கண்ணன். மருத்துவரின் கட்டுக்கும் மீறி பெரியவரின் தலை காயத்திலிருந்து ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. அவர் இவர்களை கண்டதும், கண்ணா, என் விலை மதிப்பற்ற வைரம் பறிபோய் விட்டது என்று குரல் நடுங்க கூறினார். திருட்டு போய்விட்டதா? எப்படி என்றான் மாதவன். திடுக்கிட்டு போய் கஜபதி பதில் சொன்னார். நான் வீட்டில் என் பேரனுக்கு எல்லா பட்டாசு வகைகளும் வாங்கி கொடுத்தேன். அவைகளை வெடித்து விட்டேன், மீண்டும் வாங்கி கொடுங்கள் என்று அழுதான். பட்டாசு வாங்குவதற்காக கடைக்கு போக வந்து கொண்டிருந்த போது இவரின் வீட்டு கதவு திறந்து கிடப்பதைக் கண்டு உள்ளே வந்தேன். கீழே யாருமில்லை. எட்டு மணிக்கெல்லாம் தூங்கச் செல்லும் பழக்கம் உடையவராயிற்றே இவர் என்று வியப்போடு மாடிப்படி ஏறும்போது மேலே இருந்து தடதடவென்று இறங்கி வந்த யாரோ ஒருவன் என் மீது மோதி என்னை கீழே தள்ளி விட்டுவிட்டு வெளியே ஓடி இருளில் மறைந்து விட்டான். நான் மேலே வந்து பார்த்தபோது இவர் தலையில் காயத்துடன் படுக்கையில் மயக்கமாக கிடந்தார். பக்கத்தில் இந்த சிறிய பெட்டி திறந்து கிடந்தது. அதில் வைரத்தை காணவில்லை என்றார் கஜபதி. அதே போலத்தான் நானும் விளக்கு எரிகிறது, வீடு திறந்து கிடக்கிறதே என்று உள்ளே வந்தேன். அப்போது இவர் படபடப்புடன் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தார் என்று வீரனைப் போல் முறுக்கு மீசையும் தலையில் தலைப்பாகையும் இடைவாளும் அணிந்திருந்த அந்த மனிதர் கூறினார். மருத்துவரை அழைக்கத்தான் அப்படி ஓடி வந்து கொண்டிருந்தேன். இவர் என்னை வெளியே போக விடாமல் தடுத்து விட்டார் என்றார் கஜபதி. ஆமாம், இந்த பெரிய உடலை தூக்கி கொண்டு இவர் எப்ப ஓடி எப்ப மருத்துவரை அழைத்து வருவது? அதனால்தான் ரோட்டில் போய்க் கொண்டிருந்த ஒருவரிடம் சொல்லி மருத்துவரை அழைத்து வரச் செய்தேன் என்றார் வீரர். விலை மதிப்பற்ற பொருட்களை இப்படி வைத்திருப்பது எப்போதுமே ஆபத்து தான். உங்களிடம் வைரம் இருப்பது மூன்று பேருக்கு தான் தெரியும் என்று சொன்னீர்களே, யார் அந்த மூன்று பேர் என்று கேட்டார் வீரன். இதோ இந்த இரு பையன்களும் என் நண்பரான இவரும் தான் என்று கண்ணன், மாதவன், கஜபதி மூவரையும் காண்பித்தார் வியாபாரி. கண்ணனும் மாதவனும் திடுக்கிட்டனர். அரசாங்க அதிகாரியான அந்த வீரன் தங்கள் மீது சந்தேகம் கொள்வாரோ என்று எண்ணினர். ஆனால் கஜபதியோ முகம் சிவக்க, இம்மாதிரி சந்தேகம் வரும் என்று எனக்கு தெரியும் வீரரே. நீர் வந்தபோது இந்த வீட்டில் நான் தான் இருந்தேன். அதனால் என்னை இப்போதே சோதனை போட்டுக் கொள்ளலாம் என்றார். கஜபதி பிடிவாதமாக தன்னை சோதனையிடுமாறு வற்புறுத்தவே வீரரும் அவருடன் அடுத்த அறைக்கு சென்றார். நடந்ததையெல்லாம் கேட்டது முதல் ஏதோ சிந்தனையில் இருந்தான் கண்ணன். இதுபோன்று உண்மைகளை துப்பறிவதில் கண்ணனும் மாதவனும் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். இருவரும் வியாபாரியின் படுக்கை அறைக்கு சென்று ஆராய்ந்தார்கள். அந்த அறையில் ஜன்னல் எதுவும் இல்லை. உயரத்தில் ஒரு ஏர்கோல் மட்டும் இருந்தது. அதன் வழியாக சிறு பையன் கூட நுழைய முடியாது. ஆகவே திருடன் அது வழியாக வந்திருக்க முடியாது என்ற முடிவுடன் கீழே சமையல் அறைக்கு வந்தார்கள். அங்கு சுவரில் சாவி ஒன்று மாட்டப்பட்டிருந்தது. கண்ணனின் பார்வையில் அது பட்டது. ரத்தினசிம்மர் எங்காவது வெளியில் போகும்போது வீட்டு வேலைகள் தடைபடாதிருப்பதற்காக சமையல்காரனிடம் கொடுத்துவிட்டு போகும் வாசல் கதவின் சாவி என்பது அவனுக்கு தெரியும். மாதவா, கண்டுபிடித்து விட்டேன் என்று விரலை சொடுக்கினான் கண்ணன். மாதவனின் காதருகில் வந்து, நம் இருவரைப் போலவே வியாபாரியிடம் நெருங்கி பழகுபவர் கஜபதி ஒருவர்தான். வைரத்தை பற்றி அறிந்த மூன்றாவது நபரும் அவர்தான். இந்த சாவி இங்கு மாட்டப்பட்டிருப்பது நம்மைப் போலவே அவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்றான். ஆனால் கஜபதி வாசல் கதவு திறந்திருந்ததை பார்த்துவிட்டு உள்ளே வந்ததாக சொல்கிறார். தம்மை சோதனை போட்டுக்கொள்ள வற்புறுத்துகிறார். மருத்துவரோ வியாபாரி கொஞ்ச நேரம்தான் மயக்கத்தில் இருந்ததாக சொல்கிறார். அப்படி இருக்க கஜபதி வைரத்தை திருடி அதை வெளியே எங்கோ மறைத்து விட்டு வந்து மறுபடி வீரனை சந்தித்திருக்க முடியுமா? இவ்வளவு பெரிய உடலை கொண்டு நடக்கவே மூச்சு வாங்குமே அவருக்கு என்றான் மாதவன். நீ சொல்வதெல்லாம் சரிதான். ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், கஜபதி தான் இதை செய்திருக்க வேண்டும். அவரை சோதனையிட்டு கொள்ளும்படி சொல்லுவது தன் மீது பிறர் சந்தேகம் கொள்ளாதிருக்கத்தான் என்றான் கண்ணன். அவரிடம் வைரம் இல்லாதபோது அவரை எப்படி குற்றவாளி என்று சொல்ல முடியும்? ஒருவேளை இந்த திருட்டில் இன்னொருவருக்கு சம்பந்தம் இருக்குமோ? அதாவது ஏர்கோள் வழியாக வைரத்தை வெளியே காத்து கொண்டிருக்கும் இன்னொரு நபரிடம் வீசியிருப்பாரோ என்றான் மாதவன். இந்த கேள்விகளுக்கான பதிலையும் கதையின் நிறைவு பகுதியையும் வரும் புதன்கிழமை அன்று காண்போம்.